ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வாழைக்காய் பஜ்ஜி செய்ய போகிறேன். கடலை மாவு, தோசை மாவு, இட்லி மாவு, மிளகாத்தூள், மிளகுத்தூள், உப்பு, அரிசி மாவு, காயம் எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க. வாழைக்காவை சீவி வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் சோடா உப்பு போடவே இல்லை. ஃபஸ்ட்டு இதுக்கு சோடா உப்பு போட லைட்டாக தான், கொஞ்சோண்டு தான் தூவினேன், நிறையலாம் தூவவே இல்லை நான். பாருங்கள், புசு புசுன்னு அழகாக வந்துருக்கு. கடையில் ஒரு பஜ்ஜி 10 ரூபான்னு நினைக்கிறேன். ஒரு வாழைக்காயில் எவ்வளோ பஜ்ஜி செஞ்சாச்சு. பரவாயில்ல, எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டோம். வாழைக்காய் பஜ்ஜி சூப்பராக வந்துச்சு. இது வந்து நான் இட்லி மாவு கலந்துருக்கிறேன். அதனால் ஃபஸ்ட்டே எனக்கு நல்லா புசு புசுன்னு வந்துச்சு. சரி, லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு போட்டு பார்ப்பேன்னு தான் லைட்டாக தூவி பார்த்தேன், நல்லா வந்துச்சு. பாருங்கள், சூப்பராக அழகாக பெருசு பெருசாக செஞ்சாச்சு. நல்லா டேஸ்டியாகவும் இருந்துச்சு. கடையில் பழைய எண்ணெய் தான் போடுவோம். நம்ம வீட்டில் செய்ய சோம்பல் போட்டு கடையில் போய் வாங்கி சாப்பிடுவோம். வீட்டில் நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய திருப்தியாக செஞ்சு சாப்பிட்லாம். சேனலுக்கு.